இந்த காட்சியை பாருங்க. உண்மையிலேயே அற்புதமான வீடியோங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா குழந்தையோட ஒரு தாய் வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா, இது ஒன்றும் பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்கு வாய் பேச முடியாதுங்க, காது கேட்காதுங்க. அப்படி இருந்து அந்த தாய் ரசிக்கிறாங்க. அந்த குழந்தை செய்கையிலேயே ஒரு விஷயத்தை சொல்லுது, அதை ரசித்து ரசித்து கேட்குற அந்த தாய். உண்மையிலேயே இது அற்புதமான ஒரு பதிவு தாங்க. தன் குழந்தை எப்படி இருந்தாலும் தனக்கு அற்புதமான ஒரு குழந்தை தானங்க. தாய்க்கு எப்போவுமே நிகர் தாய் தாங்க. இந்த காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவிடுங்க.
பால் கசியும் இதழோடு உன்னை காணவே தெய்வம் கூட ஓசையின்றி வந்து போகுமே.